வணக்கம். இந்த உலகத்துல இருக்கிற முக்கால்வாசி பேரு பணக்காரவங்களை பார்த்தா ஓ நீங்களா அப்படின்னு பேசுவாங்க. பணம் இல்லாதவங்களை பார்த்தா ஓ நீயா அப்படின்னு கேவலமா பார்க்கக்கூடிய உலகம் தான் இது. சோ இந்த உலகத்துல நாம எப்படி இருக்கணும்னா, நாம போடக்கூடிய செருப்பு தேய தேய நம்ம காலை எப்படி நம்ம பத்திரமா பாத்துக்கிறோமோ அதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய வயசு கூட கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பேங்க் பேலன்ஸ், அதையும் பத்திரமா பாத்துக்கணும். ஏன்னா கடைசி காலத்துல என் பிள்ளைங்க பாத்துக்குவாங்க, என் சொந்தக்காரங்க பாத்துக்குவாங்கன்னு நீங்க யாரையும் நம்பியும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சோ உங்களுக்கு தேவையானதை உங்க வயசு இருக்கிறப்பவே நீங்க சம்பாதிச்சு வச்சுக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை யார்கிட்டயாவது நம்ம கத்துக்கிறதுக்கு தயக்கப்படாதீங்க, அசிங்கப்பட தேவையே இல்லைங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரியாம பின்னால ஒரு நாள் யார்கிட்டயாவது அவமானப்படுறதுக்கு தெரியாத விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தயக்கப்படணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரிங்க நம்மளுடைய நிலைமை மாறிட்டா நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். நாம சந்தோஷமா இருந்தாவே நம்மளுடைய வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. சோ எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் பாசிட்டிவா சந்தோஷமா நீங்க அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி பாருங்க, கட்டாயமா உங்களுடைய நிலைமையே மாறிடுங்க. நம்மளுடைய கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய சூறாவளி காத்து மாதிரி. சோ இந்த இடத்துல அது தணிஞ்சு போயிடும். ஆனா அந்த சூறாவளி காத்துக்கு எப்படி மரத்துடைய கிளைகள்லாம் பலியாகுதோ அதே மாதிரிதான் இங்க ஒரு சில மனுஷங்களுடைய மனங்கள் நொறுங்கி போயிடுது. சோ அதனால உங்களுடைய கோபம் வரும்போது கொஞ்சம் நிதானமா இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, இந்த அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீண். சோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாத்துருங்க. கட்டாயமா நம்மளுடைய வாழ்க்கைக்கு நமக்கு அனுபவமும் தேவை, எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தேவை. அதே மாதிரி எப்பவுமே நம்ம கூட இருக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள கொஞ்சம் நம்பலாம். நம்மள விட்டுட்டு ரொம்ப தூரம் ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க, நம்ம மேல என்னைக்குமே அக்கறையா இருப்பாங்க, அப்பப்ப வருவாங்க, வந்து பார்த்துட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுவாங்க. சோ அந்த மாதிரி உறவுகளையும் கொஞ்சம் நம்பலாம். ஆனா உங்ககிட்ட வர்றது, அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சோடனே மறுபடியும் போறது, மறுபடியும் வருவாங்க, சிரிச்சு பேசுவாங்க, மறுபடியும் போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து வந்து அவங்களுடைய தேவைகளை மட்டும் பயன்படுத்திட்டு போகக்கூடிய உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் என்னைக்குமே நம்பாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களுடைய தேவைகள் தேவை, உங்களால காரியங்கள் தேவை, ஆனா நீங்க அவங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி உறவுகளை அவாய்ட் பண்றதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இங்க கெட்டவன் மட்டும் அவனுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கான், ஆனா நல்லவங்க மட்டும் எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க நிறைய பேருடைய மனநிலையா இருக்கு. ஒரு விஷயம் தாங்க நீங்க புரிஞ்சுக்கணும்.
என்னைக்குமே கெட்டவங்களால நல்லவங்களாவும் வாழ முடியாது, நல்ல வாழ்க்கையும் வாழ முடியாது. நம்மளுடைய பார்வைக்கு வேணா அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியலாம், அவங்களால நல்லவங்களா வாழ முடியாது. அதே மாதிரி நல்லவங்களால என்னைக்குமே கெட்டவங்களா வாழ முடியாது. இத புரிஞ்சுக்கிட்டாவே யார் எப்படி வேணா இருந்துட்டு போறாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில நாம சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வந்துரும். அதே மாதிரி இங்க ஒரு ஆண் இருக்கான் பாத்தியா, ஒரு ஆணுடைய ஒரு பலவீனம் ஒரு இடத்துல அவன் மிகப்பெரிய பலவீனமா ஒரு தருணம் உணர்றான் அப்படின்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையானது வாங்கி கொடுக்காத அளவுக்கு கையில பணம் இல்லாத அந்த சூழல் இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க ஒரு ஆண் தன்னையே பலவீனமா உணரக்கூடிய ஒரு தருணம். சோ அதனால என்னைக்குமே ஒரு ஆணா இருந்தாலும் சரிங்க, பெண்ணா இருந்தாலும் சரி, தனக்கு தேவையானதை தானே சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க தயவு செஞ்சு. அது முக்கியமா பெண்கள் இருக்கீங்க பாத்தீங்களா, யாரையுமே நம்பி இருக்காதீங்க. ஒரு ரூபா அவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய சொந்த கால்ல நீங்க நிக்க பழகுங்க, அப்பதான் உங்களுக்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சிரிப்பு இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய சக்தி. அது நம்மள நேசிக்கிறவங்களுக்கு, நம்மள புடிச்சவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா நம்மள வெறுக்கிறவங்க, நம்மள அழிக்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும். சோ என்னைக்குமே சிரிச்சுக்கிட்டே இருங்க, உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இங்க வீட்டுல இருக்கக்கூடிய முதியவங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையும் மலைய நெல்லிக்காய் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் ஒண்ணுதான். ஆரம்பத்துல வேணா அது கசப்பா இருக்கலாம், கட்டாயமா கடைசியில உங்களுக்கு இனிப்பத்தான் கொடுக்கும். அதே மாதிரி சரியோ தப்போ எதையுமே தைரியமா யாருக்கும் பயப்படாத பேசக்கூடிய ஒருத்தவங்க யாருக்கும் துரோகம் செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இல்லாத ஒரு மனுஷங்களா இருப்பாங்க. என்னைக்குமே யாருக்கிட்டையும் படபடன்னு பேசுறவங்க மனசுல ஒண்ணும் வச்சுக்காம கோவமா இருந்தாலும் சரி வெறுப்பா இருந்தாலும் சரி எதையுமே ஓப்பனா வெளியில பேசுறவங்க என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய சில முடிவுகள் இருக்கு பாத்தீங்களா, ஒரு சில முடிவுகள் உங்களுக்கு பிடிச்ச முடிவுகளா இருக்கும். அதை என்னைக்குமே யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க, பிடிவாதமா இருங்க. ஒருவேளை நீங்க அந்த இடத்துல பிடிவாதமா இருக்கல அப்படின்னா அந்த இடத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இழக்க வேண்டி வரும். சோ இந்த இடத்துல நீங்க பிடிவாதமா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில உறவுகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க காப்பாத்திக்கலாம். சோ நமக்கு தேவையான விஷயத்துக்கு நம்ம பிடிவாதம் பிடிச்சாதான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இங்க தோல்வி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பெரிய கஷ்டம்தான். அதை விட பெரிய கஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம முயற்சி பண்ணாமலே இருக்கிறது மிக மிக மோசமான ஒரு சூழல். ஏன்னா இங்க ஒரு இடத்துல நம்ம முயற்சின்னு ஒரு விஷயத்தை எடுத்தோம்னாதான் அது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற முடிவே நமக்கு கொடுக்கும். சோ முயற்சி பண்ணி தோத்து போறது தப்பு கிடையாதுங்க. முயற்சியே பண்ணாம இருக்கிறது தான் மிகப்பெரிய முட்டாள்தனம், சோம்பேறித்தனம். அதே மாதிரி இங்க குறை இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
நாம வாழக்கூடிய வாழ்க்கையை நாம எப்படி குறையில்லாம அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.